அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது அழகானவற்றை, அதாவது கற்ப்போம் கற்பிப்போம் என்ற காணொலியில் பாகம் ஐம்பத்தி மூணு, அழகானவற்றை பின்பற்றுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தால் நான் இறையச்சமுடையோரில் ஆகி இருப்பேனே என்று உங்களில் யாரும் மறுமையில் கூறாமல் இருப்பதற்காக உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டுள்ள இந்த திருமறை குரானில் மிக அழகானவற்றை நீங்கள் பின்பற்றுங்கள். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகவாசிகள் ஒவ்வொருவருக்கும் நல்லறங்கள் செய்திருந்தால் கிடைக்கும் சொர்க்கத்தின் தங்குமிடத்தை எடுத்து காட்டப்படும். அப்போது அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருக்க கூடாதா என்று சொல்வான். இது அவர்களுக்கு துக்கமாக அமையும். சொர்க்கவாசிகள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பாவம் செய்திருந்தால் கிடைக்கும் நரகத்தில் தங்குமிடத்தை காட்டப்படும். அப்போது அவர்கள் அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருக்காவிட்டால் என் நிலை என்ன ஆகியிருக்கும் என்று சொல்வார்கள். இது அவருக்கு நன்றி செலுத்துவதாக அமையும். இதை அறிவிப்பவர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் அகமது என்ற நூலில் ஆயிரத்தி பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது, நஸாயீ குப்ரா என்ற நூலில் பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ஆகிய ஹதீஸ்களில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. எனவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நம்மளை படைத்து நாம் வாழ்வதற்கான வாழ்வாதாரங்கள் அனைத்தையும் நமக்கு தந்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை தெளிவாக தனது திருமறையில் அவனுடைய வகியின் மூலமாக திருமறை குரானிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளிலும் ஏராளமான அறிவுரைகள் நமக்கு இருக்கின்றது. இவைகளையெல்லாம் பார்த்து அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டிய இந்த முஸ்லீம் சமுதாயம், நாளை மறுமை ஒன்று இருக்கிறது. அங்கே அல்லாவிடத்திலே நம்முடைய உலக வாழ்க்கைக்கான அனைத்து விஷயங்களுக்கும் அங்கே குறிப்புகள் அல்லாவிடத்திலே இருக்கும். நாம் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொன்னபடி வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த மறுமையில் வெற்றி பெற முடியும் என்று மனதளவில் உறுதி செய்து கொண்டு இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருக்காங்கிறத விளங்கி கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யாமல் தங்களுடைய காலத்தை தங்களுக்கு ஒரு பருவம் வந்த பிறகு எப்படி சம்பாதிக்கணும், எப்படி கல்யாணம் பண்ணணும், எப்படி பிள்ளை பற்றிகளை பெற்றுக்கணும், எப்படி வீடு வாசலை கட்டணும், இப்படியே உலக விஷயங்கள்லேயே மூழ்கி தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக உலக வாழ்க்கையை வீணடித்து விடுகிறார்கள். எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சுட்டி காட்டுகிறான், மறுமையில் யாரும் நம்ம தவறிடக்கூடாது.